எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு வந்திருக்கோம். வரதா மாஸ்டர் கிளாஸ்க்கு தான் வந்திருக்கோம். என்டர்டெய்னிங் ரவுண்டுங்க. நாங்க ரெண்டு பேரும் டான்ஸ் வந்து பயங்கரமா ஆட போறோம்.
பயங்கரமா ஆட போறோம்னு சொன்னாங்க. ஆட போறோம்னு சொல்லு.
இவங்க ஆடி
நேற்று வரைக்கும் பார்த்துருக்கணும். You know card சினிமாவில் தான் இருந்தாங்க. நீ தான் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ண போறாங்க.
சத்தியமா அவங்க இன்னும் டான்ஸ் ஆடல, இனிமே தான் ஆட போறேன். இப்ப மணி நாலு மணின்னு நினைக்கிறேன்.
நானா நாலு ஸ்டெப் ஆடிருக்கேன். அவங்க ஆரம்பிக்கவே இல்லை இன்னும். தெரியுமா?
அவங்க வைஃபே இப்பதான் வந்திருக்காங்க.
எங்களுக்கு சொல்லி கொடுக்க போற கொடுமையை நினைச்சு எங்க மாஸ்டர் எப்படி உட்கார்ந்து
சரி போய் ஆடுங்கக்கா, ஆடுறதுக்கா.
A few minutes later.
One, two, three, one, two, three, four, one, two, three, six, seven, eight, one, two, three, four, five, six, seven, eight, one, two, three, four, five, six, seven, eight. Correct? Six, seven, eight, one, two, three, four, five, six, seven, eight.
நடு ரோட்ல நடு வீதியில லாரி வர்ற பாதையில உருண்டுகிட்டு கிடக்க. யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
One, two, three, four, two, three, four, five, six, seven, eight, one, two, three, four, five, six, seven, eight. One, two, Three, four, six, seven, eight. One, two, three, four, seven, eight. One, two, three, four. One, two, three, jump. Eight. One, two, three, four, five, six, seven.
ஓ, குரலி வித்தையா?
One, two, three, four, five, six. One, two, three, four. One, two, three. One, two, three.
One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four.
Five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, three, four மாமா. Three, four. அதே side. One, two, three. No, no. Go. One, two, three, four. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. Five, six, seven, eight. One, two, three, four, five, six. Eight. One, two, three, four. Five, six, seven, eight. நட்பே ஜெயிக்கட்டும். நாலு பேர் இருக்கீங்க, மூணு பேர். ஆ, ரோல் பண்றா. ரோல் பண்ணுங்கடா.
பாருங்க, என் வீட்டுக்காரர் இருக்க வெயிட்டுக்கு இந்த பசங்கெல்லாம் நசுங்க போறானுங்க. இப்ப பாருங்க, இந்த குட்டீஸ் எல்லாம் பாருங்க, இது இருக்க வெயிட்டுக்கு அவங்க எல்லாம் பாவம். இதுல நான் வேற மேல உக்காந்துக்கணுமா? இவெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. தம்பி என்னப்பா ஆச்சு? டீ பிரேக், நம்ம வந்து டீ சாப்பிட போறோம்.
A few minutes later.
Six, seven, eight, one, two, one, two, three, four, five, six, seven, eight.
ரெண்டு கை பிடிச்சிக்கிங்க, இது இது பண்ணுங்க. ஷோல் ஷோல். இது கை நீங்க கை ஆ
நான் தூங்க மாதிரி இருப்பானா?
தலை இந்த பக்கம். ஆ, கரெக்ட் கரெக்ட்.
ஹாய், எங்களை ஆடி முடிச்சிட்டாங்க, நெம்பு கலண்டுருச்சு.
ஆமாங்க.
அடுத்து வந்து அவங்க ஜோடி ஆடிட்டு இருக்காங்க.
அடுத்து வந்து
புவி பயங்கரமான டான்சரு. ஆனா எங்க பிரியா தான் கொஞ்சம் பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆனா ஆடிடுவாங்க நல்லா. இந்த எபிசோடு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். வாங்க இவங்க டான்ஸ் ஆடுறது நம்ம அப்படியே வெளியில போய் பேசலாம்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அம்மே ஹாய், நாங்கள் ஏன் இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா?
ஹாய்.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில பார்த்தீங்கன்னா என்ன
ஏன் இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க பார்க்குறீங்களான்னு கேட்குறியே, அடி அடி பாவி.
இல்லை,
அதாவது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்படின்னாங்க. நான் இதுக்கு முன்னாடி மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்தோம். ஆனால் டான்ஸ் மூமெண்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வரும்ன்றதை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு பார்த்தா
ஏற்கனவே அவர் பிபி ஜோடியோட அரண்டு போயிட்டு அப்பா இதுக்கப்புறம் நமக்கு டான்ஸே இல்லைப்பா அப்படின்னு இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமாம்
இது டான்ஸ் ரவுண்டு அப்படின்னு இல்லை, என்டர்டெய்னிங்னாக ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணணும். விவசாயத்தை பற்றி நம்ம பண்ணலாம் அப்படின்னு எடுக்கையில் ஏற்கனவே நிறையா பண்ணிட்டாங்க அப்படின்ட்டாங்க. அதனால வந்து நாங்கள் சரி சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ அந்த சாங்க்கு வந்து ஆடலாம் அப்படின்னு மாஸ்டர் சொன்னாங்க.
ஆமாம், அகோரி அகோரி டைப்பில்.
ஆமாம், ரெண்டு பேரும் அகோரிகளாக மாறி நாங்கள் உங்களுக்கு காட்சி கொடுக்க போகிறோம். அதான் ஆமாம், நிறைய பேர் வந்து எங்களுக்கு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸில் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
எங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வந்து நான் பிக் பாஸில் வந்து ஜெயிக்காததுக்கு நான் வருத்தப்படலை, பிபி ஜோடியில் ஜெயிக்காததுக்கு நான் வருத்தப்படலை. ஆனால் இன்றைக்கி இந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸில் நான் எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எனக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பக்கமும் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப செம்மையாக உங்களை மாதிரி எங்களுக்கு வாழ்க்கை இருக்கணும், ஆமாம் அப்படின்லாம் நிறையா பேர் சொல்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது.
சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க.
அதனாலே வந்து நீ கஷ்டப்பட்டு நமக்குன்னு ஒரு நாலு ரசிகர் அது போதும் நமக்கு, நீ வந்து ஆடுன்னு நான் கஷ்டப்பட்டு இவரை ஆட வச்சுட்ருக்கோம். நாங்கள் வந்து டான்ஸர் கிடையாது. எனக்கும் வந்து நாடகத்தில் சும்மா ஒரு நாலு ஸ்டெப்பு அஞ்சு ஸ்டெப்பு இவ்வளோ தான் ஆடுவோம். ஏதோ நாடகத்தில் அரை ஸ்டெப்பு தான் தெரியும். இப்போ மாஸ்டர் சொல்லிக் கொடுக்குறத வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நானும் ஆடுறேன். இவருக்கு எனக்குனாவது அதனால தெரியும், என் வீட்டுக்காருக்கு சுத்தமாக தெரியாது.
சுத்தமாக தெரியாது.
ரெண்டு பேருமே டான்ஸில் வந்து கொஞ்சம் சைபர் தான், அவ்வளோவா டான்ஸ் ஆட தெரியாது. உங்களுக்காக வந்து நாங்கள் டான்ஸ் கற்றுக்கிட்டு நாங்கள் டான்ஸ் ஆட போகிறோம்.
டான்ஸ் முயற்சி பண்ணி ஆடி,
எத்தனை டேக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா பசங்களை வச்சு உருட வைக்கிறதுலாம் பாவம், ரொம்ப பாவம். இவர் இருக்க வெயிட்டுக்கு அவங்களால உருட முடியல.
ஆமாம்,
அப்படியே தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்கிற மாதிரி,
நாங்கள் வேணான்னு சொன்னாலும் இல்லை அதுதான் பண்ணணும் அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பண்ண வச்சாங்க.
ஆமாம் தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதுக்கப்புறம் தலையிலா தலையிலா நிற்க வச்சு அப்படியே இழுத்துட்டு போகிறது.
ஆமாம், எனக்கு காலு சுத்தம் நடக்கவே முடியலங்க, பயங்கரமாக வலியாக இருக்குது.
அதுக்கப்புறம் ஆமாம்,
இங்கே வந்து வைசாலி, சத்யதேவ், அப்புறம் புவி பிரியா, அவங்க நாங்கள் எங்கள் வரதா மாஸ்டருக்கு வந்து மூணு பேர் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் ஜம்பிங்கு.
நாங்கள் வந்து ஒருத்தர் வந்து சோகமாக இருக்காங்க, ஒருத்தர் ரொமான்டிக்காக இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அகோரிகளாக இருக்கோம். நிறைய நிறைய எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. லவ் you எல்லாத்துக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் எங்கள் கல்யாணத்துக்கு ஆதரவு தெரிவித்து அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் எனக்கு கல்யாணம் உங்களை பார்த்து தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசையெல்லாம் இருக்குது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பார்த்து நாங்கள் பயங்கர சந்தோஷம் குஷியாக இருக்கோம். வேறுக்குதுன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க, அந்தளவுக்கு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸில் கலக்கியிருக்கோம் வந்து.
நான் ரொம்ப நேரம் வெளியில் நாங்கள் நிற்க முடியாது. ஏன்னா நின்னோம்னா எங்கள் மாஸ்டர் வந்து பின்னாடி இருந்து குச்சி எடுத்துகிட்டு வந்து அடியை போட்டுருவார்.
ஆமாம், மாஸ்டர் கூப்பிட்ருவார் கூப்பிட்ருவார். ஆமாம், நான் ரெண்டு நாள் இருக்குது எங்கள் எபிசோடுக்கு, அடுத்த எபிசோடுக்கு நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் எங்கள் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் லோட்டஸ் ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் எங்கள் லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை அமுத்திடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.